வணக்கம். இந்தியாவோட எண்ணெய் இறக்குமதி சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெய குறைக்கிறதுக்கு இந்தியா ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறதா நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள் சொல்லுது. இது வந்து உலக அளவுல சில அரசியல் மாற்றங்களை உண்டு பண்ணிருக்குன்னு தெரிய வருது.
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு நகர்வு தான். இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு யோசனை சொல்லியிருக்கிறது நிறைய கேள்விகளையும் சாத்தியக்கூறுகளையும் எழுப்புது பாருங்க. இதோட பின்னணி என்ன, இதனால என்ன விளைவுகள் வரலாம்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல இந்த விஷயத்தோட மையத்துக்கு வருவோம். இந்தியா சொன்ன அந்த யோசனை அது என்னது?
இப்போ மேற்கத்திய மீடியா சொல்ற மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைக்க இந்தியா யோசிக்க தயாரா இருக்குன்னு அமெரிக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஆனா இது ஒரு கண்டிஷனோட வருது. அந்த கண்டிஷன் என்னன்னா, அமெரிக்கா வந்து அவங்க போட்டிருக்கிற தடைகளை கொஞ்சம் தளர்த்தணும்.
தளர்த்தணுமா? யார் மேல?
ஈரான், அப்புறம் வெனிசுவலா, இவங்க கிட்ட இருந்து இந்தியாவும் மத்த நாடும் எண்ணெய் வாங்க அனுமதிக்கணும். அப்படி செஞ்சா அதுக்கு பதிலா ரஷ்யா எண்ணெய கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க இந்தியா ரெடியா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா அமெரிக்கா தொடர்ந்து ரஷ்யா எண்ணெயை நிறுத்த சொல்லி பிரஷர் போட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்தியா எப்படி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கு. சரி, ஏன் இந்த கண்டிஷன்? குறிப்பா ஈரான், வெனிசுவேலா, அதுல என்ன இருக்கு? இந்தியா ஏன் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குதுன்னு பார்க்கணும். முக்கிய காரணம் வந்து விலை, அந்த டிஸ்கவுண்ட். இது இந்தியாவோட தேசிய நலனுக்கு, பொருளாதாரத்துக்கு முக்கியம்னு இந்தியா சொல்லுது. இப்போ இந்த கண்டிஷன் மூலியமா இந்தியா அமெரிக்காவுக்கு ஒரு சவால் மாதிரி வைக்குது. நீங்க பிரஷர் போடுறீங்க சரி, ஆனா எங்களுக்கு வேற சோர்ஸ் வேணும்ல, அதுவும் குறைஞ்ச விலையில, அதுக்கு ஈரான், வெனிசுவேலா உதவலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவங்க நிலைப்பாடு.
ஈரான் வெனிசுவேலா எண்ணெயில அப்படி என்ன ஸ்பெஷல்? இந்தியாவுக்கு என்ன லாபம்?
இதுல ரெண்டு விஷயம் பாருங்க. ஒன்னு வந்து ஈரானிய எண்ணெய் தரம் நல்லா இருக்கும்னு ஒரு கருத்து இருக்கு. ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியம், புவியியல் ரீதியா ஈரான் இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அதனால ஷிப்பிங் செலவு, கப்பல் போக்குவரத்து செலவு நல்லாவே குறையும். ரஷ்யா டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் தூரம் ஜாஸ்தி இல்லையா, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாகும். ஈரான் கிட்ட வாங்கினா அது மிச்சமாகும்.
ஆனா ஒரு நிமிஷம், ட்ரம்ப் நிர்வாகம் போட்ட தடைகள் இன்னும் இருக்குதானே? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்தியா ஈரான் கிட்ட எண்ணெய் வாங்கலையே.
உண்மைதான், நீங்க சொல்றது கரெக்ட். யார் ஈரான் கிட்ட என்ன வாங்கினாலும் அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்தியா மாதிரி நிறைய நாடுகள் நிறுத்திட்டாங்க. இப்போ ஆறு வருஷம் ஆச்சு, அதே நிலைமை தான் நீடிக்குது.
அப்போ இப்போ யாரு வாங்குறா ஈரான் கிட்ட இருந்து அந்த தடைகளை மீறி?
சீனா மட்டும் கொஞ்சம் ரகசியமா இல்ல மறைமுகமா வாங்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்காக சில சீன கம்பெனி மேல அமெரிக்கா தடையும் விதிச்சிருக்காங்க அப்பப்போ. ஆனா பெருசா யாரும் வாங்குறது இல்ல. இப்போ இந்தியா இந்த மாதிரி ஒரு யோசனை சொல்றது அந்த தடையை உடைக்கிற ஒரு முயற்சியாவும் இருக்கலாம். கூடவே வெனிசுவேலாவையும் சேர்த்து இருக்கிறது இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்தியாவோட இந்த ப்ரொபோசலை அமெரிக்கா எப்படி பார்க்கும்?
இந்த பரிந்துரையை கேட்டாலே அமெரிக்காவுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் இல்ல ஒரு கோபம் வரத்தான் வாய்ப்பு அதிகம்.
இந்தியா ஒரு ஆல்டர்னேட்டிவ் தானே காட்டுது.
அதாவது அமெரிக்கா வந்து இது அவங்களுக்கு இந்தியா வைக்கிற ஒரு டெஸ்டா கூட பார்க்கலாம். அவங்களோட உண்மையான விருப்பம் வேற. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்தோ ஈரான் வெனிசுவேலா கிட்ட இருந்தோ வாங்குறதுக்கு பதிலா நேரா அமெரிக்கா கிட்டே வாங்கணும். அதுதான் அவங்க நோக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு அமெரிக்கா அதிகாரி சொன்னாரு, இந்தியாவுக்கு எதுக்கு ரஷ்யன் ஆயில், அமெரிக்கன் ஆயில் இருக்கே, எங்கிட்ட வாங்குங்க அப்படின்னு ஓப்பனாவே சொன்னாரு. இதுதான் அவங்களோட மனநிலை.
அப்போ சரி, ஈரான் இல்ல வெனிசுவேலா கிட்ட இருந்து மத்தவங்க எண்ணெய் வாங்குறத அனுமதிச்சா அமெரிக்காவுக்கு என்ன பெரிய பிரச்சனை? ஜியோ பொலிட்டிக்கலா என்ன சிக்கல் இருக்கு?
இப்ப ஈரான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தடைகளை நீக்கினா என்ன ஆகும்? அவங்க எண்ணெய் விற்க முடியும். அது மூலமா வர்ற வருமானம் ஈரானோட பொருளாதாரத்தை வலுப்படுத்தும்.
ஈரான் பொருளாதாரம் வளர்ந்தா நல்லதுதானே?
அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அமெரிக்காவோட மிக முக்கியமான கூட்டாளி யாரு? இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு ஈரான் எந்த வகையிலையும் வலுவாகிறது பிடிக்காது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க பாக்குறாங்கன்னு இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. அமெரிக்கா ஈரான் உறவுகளும் ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா அமெரிக்கா தாக்குதல் நடத்தினதா செய்தி வந்துச்சு. அணுசக்தி பேச்சுவார்த்தையெல்லாம் நின்னு போயிருக்கு. இந்த நிலைமையில இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாடு ஈரானுக்கு பில்லியன் கணக்குல டாலர் கொடுக்கற மாதிரி ஆயிடும் எண்ணெய் வாங்கினா. இத அமெரிக்கா அவங்க நலனுக்கு பெரிய எதிரா பாப்பாங்க.
ஈரான் மேட்டர் புரியுது. வெனிசுவேலா விஷயத்துலயும் இதே மாதிரி தானா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். வெனிசுவேலாவோட இப்போதைய பிரசிடென்ட் நிக்கோலஸ் மதுரோ அவரோட ஆட்சியை அமெரிக்கா ஏத்துக்கல, கடுமையா எதிர்க்கிறாங்க.
ஓஹோ.
அவரை பதவியை விட்டு இறக்க நிறைய முயற்சிகள் நடக்குதுன்னு வெனிசுவேலாவை சுத்தி அமெரிக்க படைகள் இருக்குன்னு கூட சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது மதுரோ அரசாங்கத்துக்கு பைசா போற மாதிரி வெனிசுவேலா எண்ணெய் வாங்க அனுமதி கொடுக்கறதுங்கிறது அமெரிக்காவோட ஃபாரின் பாலிசிக்கே நேரெதிரானது.
ஆக மொத்தம் நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பிரச்சனைக்கு ரஷ்யா எண்ணெய் தீர்வுன்னு இந்தியா சொல்ற யோசனை அமெரிக்காவுக்கு புதுசா ரெண்டு பெரிய பிரச்சனைகளை ஈரான் வெனிசுவேலா கொண்டு வரும் போல இருக்கே.
ஆனா ஒருவேளை அமெரிக்கா வெளிப்படையா சொல்லாட்டி கூட இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத ஈரான் அல்லது வெனிசுவேலா கதவை திறக்கிறத விட ஒரு லெஸ்ஸர் ஈவில், அதாவது பரவாயில்லாத ஒரு தீமையா கூட நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சிக்கலை தீர்க்க போய் அதை விட பெரிய ரெண்டு சிக்கலை விலைக்கு வாங்கணுமான்னு அமெரிக்கா நிச்சயம் யோசிக்கும். இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸோட யதார்த்தம்.
அமெரிக்காவோட இந்த நிலைப்பாட்டை பார்க்கும்போது இந்தியா எப்படி இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது? நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல வாதங்கள் இருக்கும்ல.
நிச்சயமா இருக்கு. இந்தியா அவங்க நிலைப்பாட்டை நியாயப்படுத்த ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்கிறாங்க. அது வந்து இரட்டை நிலைப்பாடு. ரஷ்யா கிட்ட இருந்து எனர்ஜி பல வடிவங்கள்ல கச்சா எண்ணெய், நிலக்கரி, எல்என்ஜி, பெட்ரோலியம் பொருட்கள், பைப்லைன் கேஸ் இப்படி வாங்குற நாடுகள்ல இந்தியா பல கேட்டகரியில நம்பர் ஒன் இல்ல. உதாரணத்துக்கு கச்சா எண்ணெய், நிலக்கரி இதுலெல்லாம் சீனா தான் main customer. L N G, pipeline gas இதெல்லாம் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் அதிகமா வாங்குறாங்க. ரிஃபைன்ட் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் துருக்கி, சீனா மாதிரி நாடுகள் வாங்குது. இந்தியா வாங்குற ரஷ்யா எண்ணெய்க்கு மட்டும் ஏன் இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா வரி போட்டிருக்கீங்க? இது நியாயம் இல்லையே, இது டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லையா அப்படின்னு இந்தியா கேக்குது. வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இது அமெரிக்காலே பல தடவை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஈரான் வெனிசுவேலா பரிந்துரையை சொல்றது மூலமா இந்தியா ஒரு மாதிரி பிளெக்சிபிலிட்டியை காட்டுது. நாங்க பிடிவாதமா இல்ல, ஒரு சொல்யூஷனுக்கு நாங்க ரெடி, ஆனா அதுக்கு நீங்க வழி செய்யணும்னு சொல்லி பந்த் அமெரிக்கா பக்கம் தள்ளி விடுறாங்க.
ஏற்கனவே ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்குன்னு பேசிக்கிறாங்களே.
இது உறவுகள்ல ஒருவித இறுக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டு நாடுகளும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ்னு சொல்லிக்கிட்டாலும் தேசிய நலன்.
வரும்போது இந்த மாதிரி முரண்பாடுகள் வெளியே வரத்தான் செய்யுது. இது உறவுகளோட வேகத்தை கொஞ்சம் குறைக்கலாம்.
இதே நேரத்துல அமெரிக்கா பாகிஸ்தான் உறவுகள் கொஞ்சம் பழைய மாதிரி ஆகுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கே. சமீபத்துல ட்ரம்ப் பாகிஸ்தான் தலைவர்களை பார்த்தது பத்தி இதுக்கும் இந்தியா மேல இருக்கிற அழுத்தத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா?
அமெரிக்கா பாகிஸ்தான் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் வருஷமா கொஞ்சம் டல்லா இருந்துச்சு. ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி திரும்ப போகுதுன்னு தோணுது. நீங்க சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் பிரதமர், ஆர்மி சீஃப் பார்க்க போனப்போ அவங்கள காக்க வச்சாருன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஆனாலும் அந்த மீட்டிங் நடந்துச்சு, நல்லபடியா போனதாவும் சொல்றாங்க. இந்த நெருக்கம் வந்து ஒருவேளை இந்தியாவுக்கு ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரியோ இல்ல மறைமுகமா பிரஷர் கொடுக்கிற ஒரு டாக்டிக்ஸா கூட இருக்கலாம்னு சில பேர் பாக்குறாங்க. இதெல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்டான மூவ்ஸ். உண்மையிலேயே இது ஒரு முக்கியமான காலகட்டம் தான். ஒரு பக்கம் நம்ம பொருளாதார தேவைகள் வளர்ந்துட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் உலக வல்லரசுகளோட அழுத்தங்கள். இந்த சூழல்ல இந்தியா அவங்க தேசிய நலனை விட்டு கொடுக்காம அதே சமயம் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸையும் பேலன்ஸ் பண்ணி இந்த சவாலை எப்படி சமாளிக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். வரலாறு இதை நிச்சயம் நோட் பண்ணும்.
கடைசியா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இந்தியா ரஷ்யா எண்ணெயை நிறுத்திடுமா? அமெரிக்கா இந்த கண்டிஷனை ஏத்துக்குமா?
இப்போ இருக்கிற நிலவரத்தை வச்சு பார்த்தா இந்தியா ரஷ்யா எண்ணெய் முழுசா நிறுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது நம்ம எனர்ஜி செக்யூரிட்டி, எக்கானமி ரெண்டையும் பாதிக்கும். அதே மாதிரி ஈரான் வெனிசுவேலா சம்பந்தப்பட்ட இந்தியாவோட கண்டிஷனை அமெரிக்கா இப்போதைக்கு ஏத்துக்கிற மாதிரியும் தெரியல. அதுக்கு பல உள்நாட்டு வெளிநாட்டு காரணங்களும் இருக்கு.
அப்போ அமெரிக்காவோட பதில் என்னவா இருக்கும்? மறுபடியும் அதே
பெரும்பாலும் அதே பல்லவியா இருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். எங்க கிட்ட இருந்து என்ன வாங்குங்க,
ஈரான் வேணா, வெனிசுவேலா வேணா, ரஷ்யாவும் வேணா, கல்ஃப் நாடுகள்லாம் யூரோப்புக்கு அதிகமா அனுப்புறாங்க. அதனால உங்களுக்கு தேவைன்னா எங்க கிட்ட இருந்து, அதாவது அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இதுதான் உங்க பதிலா இருக்க வாய்ப்பு அதிகம்.
ஆக இந்த நிலைமை இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வராம இப்படியே தொடரதான் வாய்ப்பு அதிகம் போல.
இந்தியா அவங்க நிலைப்பாட்டுல எவ்வளவு காலம் உறுதியா நிக்க முடியுது, அமெரிக்கா அவங்க பிரஷரை எந்த அளவுக்கு கூட்டுறாங்க குறைக்கிறாங்கங்கறத பொறுத்து தான் அடுத்த கட்டம் இருக்கும்.
இது மத்த ட்ரேட் பேச்சுவார்த்தைகள் மாதிரி விஷயங்களையும் பாதிக்கலாம்.